குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கு வராரு, கேது பகவான் 9ஆம் இடத்திற்கு வராரு. குரு பகவானுடைய ஆதிபத்தியத்தை பெற்ற நீங்க ஆல்ரெடி நீங்க வந்து ஒரு நியாய தர்மத்தோட இதுதான் என் பாதை, இதுதான் என் பயணம் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பீங்க. அந்த தெளிவு ஏற்கனவே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்பொழுது 3ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய முயற்சிகள்ல பேராசைய உண்டு பண்ணுவாரு. உங்களுக்கு ஒரு பாத், ஒரு கிளாரிட்டி, ஒரு விஷன் இருக்கும். இதுதான் போகணும்னு தெரியும். அங்க லைட்டா லாபம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அகலக்கால் வச்சு ஒரு பேராசையின் மூலமா நீங்க மேலும் மேலும் போற மாதிரியான ஒரு பொதக்குழிக்குள்ள சிக்கிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இதை நீங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி கேது பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது நீங்க நல்ல பலாபலன்களை பண்ணி நல்ல ப்ளூ பிரிண்ட்ல வந்திருந்தீங்க, நல்ல பர்த் சார்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஜாதகம்ங்கிறது நம்மளோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி, நம்மளுடைய வாழ்க்கைக்கான ப்ளூ பிரிண்ட். நீங்க நல்ல ப்ளூ பிரிண்டோட வந்திருந்தீங்க அப்படின்னா சகல சௌபாகியங்களை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு கேது பகவான். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய அடி வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசியா இருந்தாலும் சரி, தனுசு லக்னமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நிறைய அடிபட்டு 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 ஒரு ஸ்டேட்டுக்கு வந்திருப்பீங்க. அந்த ஸ்டேட்டை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல உதவி செய்ய போகுது. 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம். உங்களுடைய ஜெய விஜய வீரிய ஸ்தானத்துக்கு வரும்பொழுது புதிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு தோன்றும். டீச்சிங் துறையில தனுசு ராசிக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்னா நிறைய ஐடியாஸ் தோணும். அதெல்லாம் நீங்க வந்து உங்க மாணவர்கள் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவங்களையும் நல்லா டெவலப் பண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து கொஞ்சம் கோபமா பேசிட்டீங்க அப்படின்னா அதே மாணவர்கள், அந்த மிஸ்ஸாப்பா அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, அந்த சாராப்பா அவங்கள்ட்ட நம்மளால ஒரு டவுட் கேட்டாலே கோவப்பட்டுருவாரு, இது கூட புரியலையா அப்படின்னு சொல்லிடுவாரு, அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையும் உருவாக்கி விட்டுரும். அதனால உங்கள்கிட்ட இளையவர்கள், உங்க சகோதர இளைய சகோதரமாகட்டும், இல்ல உங்களுடைய வயதுல இளமையா இருக்கிறவங்க கிட்டக்க வார்த்தைகள்ல கவனம் செலுத்துங்க, பேச்சுல கோபத்தை குறைங்க. ராகுங்கிறதே கத்திரிக்கோள்னு அதை எப்பவுமே சொல்லுவேன். உங்க வாக்க வந்து நான் நறுக்கு தெரித்தால் போற பேசி அவங்கள்ட்ட உங்களுடைய ஒரு இமேஜை நீங்க வந்து கெடுத்துக்காதீங்க. ரொம்ப கவனமா இருங்க, பேச்சுல ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி புதிய புதிய முயற்சிகள் பண்ணும் பொழுதும் அதை வந்து ஆழ்ந்த ஞானத்தோட பண்ணுங்க. புதுசா ஒரு தொழில் தொடங்க போறேன் அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஆழ்ந்த ஞானத்தோட அதோட சாதக பாதகங்களை ஆராய்ஞ்சு பண்ணுங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவாரு, 9ஆம் இடம்ங்கிறது உங்க ஆன்மீக ஸ்தானம், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மோட்சத்திற்கான வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. ஆல்ரெடி குரு பகவானோட ஆதிபத்தியத்துல இருக்கும்போது கேது பகவான் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு நல்ல குருமார்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. உங்க ஆன்மீகத்துக்கு இவங்க எனக்கு ஆன்மீக குருவா இருக்கலாம், ஒரு கூட சப்போர்ட்டிவா உங்களுடைய தாட்ஸ் அண்ட் உங்க தாட் ப்ராசஸ்க்கு ஈக்குவலான ஒரு கம்யூனிகேஷன் அமையும். அவங்க பெரிய ஒரு ஆன்மீக குருவா இருக்கணும், ஒரு மத குருவா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கும் ஒரு ஆன்மீக ஞானம் இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஆன்மீக ஞானம் இருக்கும். ஈக்குவலா மியூச்சுவலா உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கக்கூடிய, பகிர்ந்துக்கக்கூடிய உங்களுடைய நாலேஜை, உங்களுடைய ஆன்மீக அறிவை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக அறிவை நீங்க ஷேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். அது வந்து உங்களுக்கு வயதுல இளையவர்களாக கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கும் போது உங்களுடைய வயது, உங்க மனைவியா இருக்கலாம், உங்களுடைய இளைய சகோதர சகோதரியா இருக்கலாம், இல்ல உங்க நண்பர்கள் குழுவிலேயே உங்களுக்கு இளையவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களாகவோ ஒரு தோழிகளாகவோ இருக்கலாம். அப்படி வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணும்போது உங்களுடைய கருத்து தான் பிரதானம் அப்படின்னு நீங்க பேசாதீங்க. அந்த மாதிரி பேசும்போதுதான் எந்த ஒரு தொழிலா இருக்கட்டும், உங்க ஜூனியர்ஸா இருக்கலாம், இல்ல உங்க குழுவுல ஒரு ஆபீஸ்ல உங்க ப்ராஜெக்ட்ல உங்க கூட வேலை பார்க்குற கொலீகா இருக்கலாம், அவங்க உங்களுடைய வயதுல இளமையா இருக்கலாம். அப்ப அந்த இடத்துல உங்களுடைய பெர்செப்ஷன் தான், உங்களுடைய ப்ரெடிக்ஷன் தான் கரெக்டு, நான் சொல்ற தாட் ப்ராசஸ் படி போனாதான் இது சரியா வரும் அப்படின்னு அந்த இடத்துல உங்களை நீங்க நிலைநாட்டுறதை கம்மி பண்ணுங்க. அவங்களுடைய கருத்துக்களுக்கும் அவங்களுடைய ஐடியாஸுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த இடத்துல முயற்சியின் மூலமாக உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். அது உங்க கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, உங்க சகோதர சகோதரிகளா இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு அவங்க ஆதரவு அளிக்கணும்னா உங்க வாக்குல நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும், ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், கண்டிப்பா தெரியும், அதுல நான் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. குரு பகவானுடைய ஆதிபத்தியத்துல இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே தெரியும். ஆனா அதை நம்ம சொல்ற விதம்னு இருக்கு இல்லையா, சொல்ற நம்ம பர்ஸை எப்படி அவங்களுக்கு அதை நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படிங்கறதுல இருக்கு இல்லையா, அந்த கருத்துக்களை நீங்க சொல்ற விதத்தை எப்படி சொன்னா நமக்கு அவங்க ஆதரவு அளிப்பாங்க அப்படிங்கிற விதமா செயல்படும் பொழுது சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன்தான். அதே மாதிரி 9ஆம் இடம்ங்கிறது வந்து நம்ம தந்தை சார்ந்த இடம். தந்தையுடைய உடல் நலன்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கேது பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு வரும்பொழுது கேது பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, உங்க தந்தை ஒரு ரொம்ப வயது, ஒரு 80 வயது 85 வயதிற்கு மேல இருக்கிறாங்க, ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிங்க. கேது அப்படின்னாலே ஒரு முடிவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரகத்துவத்தை அமைஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், நம்ம தந்தையுடைய வாழ்நாளை நீட்டிக்க நம்ம என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தையுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துங்க. அவங்களுடைய வாழ்நாளை நீட்டிக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. இது வரைக்கும் அலோபதியில காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாற்று மருத்துவத்தை, ஒரு இயற்கை முறை மருத்துவத்தை ட்ரை பண்ணுங்க. அப்படி பண்ணும்பொழுது கேது பகவான் அவங்க உடல் நலம் சீராகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாரு.
அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கு. அதனால நீங்க வந்து இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி எடுக்கக்கூடிய பலன்கள் தான் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டா கிளியராக தெளிவாக பொருந்தும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.